வணக்கம். மாதா மாதம் இந்த ஆருத்ரா தரிசனம் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் குறிப்பாக அதிலும் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனத்துக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்கு? பொதுவாகவே இந்த திருவாதிரை அப்படிங்கிற வார்த்தைக்கு சமஸ்கிருதத்தில் ஆருத்ரா அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. அதுவும் குறிப்பாக இந்த திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு நடராஜருக்கு ஆறு வகையான அபிஷேகம் நடைபெறுது. இந்த ஆறு வகையான அபிஷேகம் நடைபெறதுனாலேயே இதற்கு பேர் ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிற பேர் உண்டு இதுக்கு. அப்போ ஆருத்ரா தரிசனம் அப்படின்னா அதோட வரலாறு தான் என்ன? ஒரு காலத்தில் முனிவர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, சிவபெருமானுக்கே எதிராக என்ன பண்ணுறாங்க, நம்ம அவருக்கு எதிராக ஒரு யாகம் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி எல்லாரும் சேர்ந்து இந்த யாகம் ஆரம்பிக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட யார், அவர் தான் சிவபெருமானாச்சே. அவர் என்ன பண்ணுறாரு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு யாசகன் மாதிரி போகிறார். அவங்களும் வந்தது யாருன்னு தெரியாமல் அவங்க வேள்வியை ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் இந்த நேரத்தில் போனோன்னு அந்த வேள்வியிலேருந்தே இந்த முனிவர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த புலி, உடுக்கை, நாகம் இந்த மாதிரியான பொருட்களை அந்த வந்து யாசகம் கேட்கிறவர் யாருன்னு தெரியாமலே அவர் மேலே ஏவி விடுறாங்க. உடனே என்ன பண்றாரு, இவர் தான் யாரு, சிவபெருமானாச்சே. அந்த ஒரு ஒரு பொருளையும் தன்னோட அணிகலனா மாத்தி தன்னோட கழுத்திலே போட்டுக்கிறார். கடைசியா என்ன பண்றாங்க, சரி இதெல்லாம் வேலைக்காகாது, நம்ம இருக்கிறதுலே ரொம்ப பெரிய உருவத்துல இருக்கிறது யானை, இந்த யானையை ஏவி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முனிவர்கள் எல்லாம் சேர்ந்து இறுதியா யானையையும் ஏவி விடுறாங்க. இவர் என்ன பண்றாரு, யானை நம்மளுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய உருவம் அது அப்படின்னு, அந்த யானையை தன்னோட ஒரு காலில் அழுத்தி பாதாளத்துல கொண்டு போய் அழுத்திட்டு இன்னொரு காலை தூக்கி நடன உருவத்துல விஸ்வரூப தரிசனத்தை காட்டுறாரு. என்ன பண்றாங்க, இப்பதான் புரியுது இந்த முனிவர்களுக்கு, ஆஹா வந்திருக்கிறது சிவபெருமானாச்சே, நம்ம தெரியாம அவருக்கு எதிராகவே இவ்வளோ செயலை செஞ்சிருக்கமே அப்படின்னு தன்னோட தவறை உணர்ந்து, அப்பா சிவபெருமானே எங்களை மன்னிச்சிருங்கய்யா, நாங்க ஏதோ தெரியாம பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சிவபெருமானுக்கு முன்னாடி போய் இவங்க எல்லாரும் கேட்குறாங்க. அவரோட விஸ்வரூப தரிசனம் கிடைச்ச மகிழ்ச்சியும் இவங்களுக்கு. உடனே கேட்குறாங்க முனிவர்கள் எல்லாம், ஐப்பா எங்களுக்கு காமிச்சிட்டப்பா இந்த தரிசனத்துல, உலகத்துல உள்ள எல்லாருக்குமே இந்த தரிசனத்தை காட்டுப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் உடனே சொல்றாரு, அப்படியே நான் காட்டுறேன், அதுவும் எப்ப காட்டுறேன், மார்கழி மாதத்துல வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்துல நான் காட்டுறேன், அதுவும் எப்படி லிங்க வடிவத்திலிருந்து நடராஜ ரூபத்துல நான் இந்த தரிசனத்தை காட்டுறேன் மக்களுக்கு. இந்த மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரத்துல நடத்தக்கூடிய இந்த திருமஞ்சன அபிஷேகம் அப்படிங்கிறது நடராஜருக்கு ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமா இருக்கு. ஆருத்ரா தரிசனம். இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படின்னாலே அடுத்ததா ஒரு சிறப்பு மிக்க விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது இந்த திருவாதிரை களி. அதுக்கு ஏன் இவ்வளோ சிறப்பு, இவ்வளோ விசேஷம் அப்படிங்கிறதை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
சேந்தனார் அப்படிங்கிற ஒரு சிவனடியார் இருக்காரு. இவர் யாரு அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா ரொம்ப தீவிரம்லாம் இல்லை, ரொம்ப ரொம்ப அதிதீவிரமான ஒரு சிவனுடைய பக்தர் இவர். இவர் ஒரு விறகு வெட்டி. இவர் என்ன பண்றாரு, விறகு வெட்டி தன்னோட பிழைப்பை நடத்திட்டு இருக்கார் தன்னோட ஊர்ல. இவரோட ஒரு பெரிய கொள்கை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தினமும் ஒரு சிவனடியாருக்காவது உணவு அளிச்சுட்டு அப்புறம்தான் சாப்பிடுவார். இதுதான் இவரோட ஒரு பெரிய பழக்கம். இப்படி இருக்கிற சமயத்துல ஒரு நாள் மழை மழை ரொம்ப மழை, கடுமையான மழை. என்ன ஆயிடுச்சு, விறகெல்லாம் நனைஞ்சு போச்சு. விறகு விற்க முடியல, வீட்டுக்கு சாப்பாடுக்கே சிரமமாக இருக்குது. இருக்கிற பொருளை வச்சு தான் ஏதாவது சாப்பிட்ணும். அப்படி வீட்டில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, கொஞ்சமாக அரிசி மாவு, கொஞ்சம் வெல்லம், மிஞ்சி போன ஒரு ஏழு காய்கறி, இவ்வளோ தான் இருக்குது. இவரும் இவரோட மனைவியும் யோசிச்சுட்டு இருக்காங்க, ஆஹா என்ன பண்ண போகிறோம், தினமும் ஒரு சிவனடியாருக்கு உணவு படைச்சிட்டு தானே நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி. இது யாருக்கு தெரியுது? சிவபெருமானுக்கே தெரியுது. அவர் தான் தன்னோட திருவிளையாடலை நிகழ்த்தி பார்க்குறதுல ரொம்ப பெரிய ஆளாச்சே. என்ன பண்ணுறாரு அவர்? வராரு. உடனே சே சேந்தனார் வீட்டுக்கு சிவனடியார் வேடத்திலே வரார். வந்து கேட்குறாருப்பா சாப்பாடு ஏதாவது இருந்தால் கொடுப்பா அப்படின்னு. உடனே அவரோட மனைவி என்ன பண்ணுறாங்க, அந்த வீட்டில் எஞ்சி இருந்த அந்த அரிசி மாவு வெல்லம் வச்சு ஒரு களியும், மிச்சம் இருந்த அந்த ஏழு காய்கறியை வச்சு ஒரு கூட்டும் தயார் பண்ணுறாங்க. தயார் பண்ணி இவருக்கு சாப்பிட கொடுக்குறாங்க. அதுவும் பயத்தோடயே கொடுக்குறாங்க. சிவனடியாருக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ, ஆனால் நம்மளை தேடி வந்துட்டாங்க, இருக்கிறத கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி சிவபெருமான்னு தெரியாமலே கொடுக்குறாங்க. அவரோ சிவனடியார் வேடத்தில் வந்த சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, ரொம்ப அற்புதமாக சுவைச்சு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டார். வந்த வேலை முடிஞ்சிருச்சு, கிளம்பிட்டார். அடுத்த நாள் அதே ஊரில் என்ன பண்ணுறாரு, அந்த சிவபெருமான் கோயிலை அர்ச்சகர் போய் திறக்கிறார். கோயில் நடைய திறக்கிறார். திறந்து பார்த்தா அந்த கோயில் நடை முழுவதும் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, களியும் இந்த காய்கறி கூட்டும் செதறி கிடக்குது. இவர் சேந்தனாரை பற்றி ஏற்கனவே அந்த ஊரில் தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவரோட பழக்கம் ஊருக்கே ரொம்ப பிரசித்தி பெற்றது. தினமும் ஒரு சிவனடியாருக்கு உணவு கொடுத்துட்டு தான் சாப்பிடுவாரு அப்படின்னு தெரியும். உடனே அர்ச்சகர் புரிஞ்சுக்கிறாரு, ஆஹா சிவபெருமான் வந்து தன்னோட திருவிளையாடலை நிகழ்த்தியிருக்காரு, அதுவும் எப்படி நிகழ்த்தியிருக்காரு, தானே ஒரு சிவனடியார் மாதிரி வேடம் போட்டு நிகழ்த்தியிருக்காரு அப்படின்னு. இது என்ன ஆகுது, கிராமப்புறம்னால இந்த செய்தி பரவிடுது மக்களுக்கு. எல்லாரும் வந்து இந்த கூட்டு களி சிதறி கிடக்கிறத பார்த்தா, ஆஹா அப்ப சிவபெருமானுக்கு இந்த களியும் கூட்டும் ரொம்ப பிரியம் பிடிச்சி போச்சு. இந்த நிகழ்வு, இந்த திருவிளையாடல் நிகழ்ந்தது எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா, அது ஒரு மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரத்துல தான் இந்த நிகழ்வு நடந்துச்சு. அதனால தான் இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொன்னாலே அதோட சேர்ந்து இந்த திருவாதிரை களிக்கும் இந்த ஏழு காய்கறி கூட்டுக்கும் ஒரு பெரிய சிறப்பு இருக்கு எப்பவுமே. இந்த நிகழ்வு எப்போ நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பா திருவாதிரை நட்சத்திர நாள் அன்னைக்கு தான் நடந்தது. அதனால தான் இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கும் இந்த நடராஜருக்கும் இவ்வளோ பெரிய ஒரு சிறப்பும், அதோட சேர்ந்து இந்த களிக்குமே ஒரு பெரிய சிறப்பு கிடைச்சிருக்கு. இந்த திருவாதிரை களி, அது குறிப்பா ஏன் இந்த திருவாதிரை களி அப்படிங்கிற பேர் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு தான் சிவபெருமான் குறிப்பாக வந்து யாசன் உணவளிக்க உணவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவனடியார் வேடத்தில் போயிருக்காரு. அதனால தான் இந்த களிக்கு திருவாதிரை களி அப்படிங்கிற சிறப்பு சேர்க்கிற வகையில் அதே பெயர் வச்சு நம்ம அழைக்கிறோம். இந்த நிகழ்வு ஆருத்ரா தரிசனம் எப்போ நிகழ இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா ஜனவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கள் கிழமை. அன்னைக்கு என்ன சிறப்பு மேலும் அப்படின்னு பார்த்தோன்னா போகி பண்டிகை, பௌர்ணமி எல்லாமே அந்த நாளில் தான். இப்போது பொதுவாக நம்ம சொல்லுவோம், சிவனை போய் தரிசனம் பண்ணாதான் சிறப்பு, அவரை தரிசனம் பண்ணாதான் மோட்சம் அப்படின்லாம் சொல்லுவோம். ஆனால் இந்த நடராஜரை இந்த குறிப்பாக இந்த ஆருத்ர தரிசனம் அன்னைக்கு போய் பார்க்குறீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய சிறப்பை தரக்கூடிய நாளாக இருக்கும். அதனால இந்த போகி பண்டிகை பௌர்ணமி நாள் எல்லாரோடையும் எல்லாத்தோடையும் சேர்த்து இந்த ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு உங்களுக்கு அருகில் இருக்கிற சிவாலயங்கள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் குறிப்பாக சிதம்பரத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த தில்லை நடராஜர் கோவிலுக்கு என்ன பெயர் அப்படின்னா பூலோக கைலாயம் அப்படிங்கிறது தான் பேரே. நீங்கள் அங்கவும் இருக்கீங்க, உங்களால் தரிசனம் பண்ண வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா நீங்கள் அந்த தில்லை நடராஜரோட தரிசனம், உங்களுக்கு அருகில் இருக்கிற சிவபெருமான் கோவிலில் இருக்கிற நடராஜர் தரிசனம், எல்லாரோட தரிசனத்தையும் வாங்கி இந்த புத்தாண்டை புது வருடத்தை உங்களோட வாழ்நாளில் மிகப்பெரிய ஒரு பெரிய மாற்றம் தரக்கூடிய நாளாக மாற்றிக்கோங்க. அப்படிப்பட்ட இந்த ஆருத்ரா தரிசனம் உங்கள் எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஒரு சிறப்பு தர்ற நாளாக அமையணும் அப்படின்னு நானும் இந்த நேரத்தில் எம்பெருமான் கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.